புரிந்து கொள்ள வேண்டும், மனிதனாய் படைப்பதற்கு முன்பாக தேவ தூதர்கள் இருக்குகிற ஒரு மூன்று பிரதான மூன்று தூதர்கள் இருக்குகிற இடங்களை தேவன் குறித்து வைத்திருந்தார். அதாவது லூசிஃபர் எங்கே இருந்தான் என்றால், லூசிஃபர் என்கிறவன் ஆராதனை செய்கிற ஒரு தேவதூதனாக இருந்தான். அப்பொழுது ஆராதனை செய்கிற ஒரு தேவதூதன் என்று சொன்னால், அதுபோல இந்த கபிரியல் தூதனானவன் மற்றவர்களுக்கு தூதுகளை மட்டும் சொல்லுகிற ஒரு தூதனாக இருந்தான். இவன் தூதுகளை சொல்லக்கூடிய தூதர்களுக்கு இவன் தலைவனாக இருந்தான். அதுபோல மிகாவேல் என்கிறவன் அநேகரை, அதாவது தேவனுடைய கட்டளைப்படி கொலை செய்கிறவன். இந்த 1,00,000 அசூர் பாளையத்திலே 1,80,000 பேரையும், அதுபோல இந்த பார்வோனின் அந்த நாட்டிலே எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் எல்லாம் கொன்று போட்டவன் இந்த தூதன். இப்படிப்பட்டதான தூதர்கள் மூன்று பிரிவில் இருந்தார். இவர்களுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆராதனை செய்கிறதான இந்த லூசிஃபர் என்கிறவன் தேவனுடைய பக்கத்திலே இருப்பான். இவன் ஆராதனை செய்கிறவன். இதற்கு அடுத்தபடியாக தூதுகளை, தேவனிடமிருந்து தூதுகளை வாங்கி கொண்டு போகிற தூதன் இருந்தான். அதற்கு அடுத்தபடியாக